வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. எல்லாம் வல்ல சண்முகனின் பேரருளால் ஆகஸ்ட் மாத சிறப்பு பார்வையை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. All viewers are welcome to report card of August two thousand fifteen presented for your views and suggestions. Thank you very much. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பதினைந்து கணக்கை பார்க்கும்போது பார்வையாளர்களாக போன மாதம் போல் இந்த மாதம் ஒரு லட்சத்தை தாண்டி ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு என்ற இலக்குடன் ஆரம்பித்து விரும்பியவர்கள் இருநூத்தி எண்பத்தி ஒன்பதும் விரும்பாதவர்கள் இருபத்தி எட்டும் சேனலில் வீடியோக்களை விமர்சனம் செய்தவர்களாக இருபத்தி ஏழும் மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக அறுநூத்தி ஏழும் சந்தாதாரர்கள் அதிக எண்ணிக்கையில் இருநூத்தி பதினெட்டு அதிகப்படியாக உள்ளது. இது போன மாதத்தை காட்டிலும் எல்லா வகையிலும் சிறந்த வகையில் சாதனை புரிந்துள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா. With blessing of Lord Shanmuga, I am presenting you the report card of August. As a performance viewers, as like last month, more than one lakh achieved, that is one lakh ten thousand six seventy-six is the counting of last month, August. That as like, likes is two eighty-nine, dislike is twenty-seven, comment on the videos is twenty-seven, sharing is six oh seven and subscribers addition is two and eight. This is performance is better than last month. I am thanks to all viewers for supporting as like last month, this month. We can achieve next month better than this month. Thank you very much. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா. ஆகஸ்ட் மாத சிறப்பாக வரலட்சுமி விரதம் அன்று இருபத்தி ஏழு இருபத்தி இரண்டு இரண்டு நாட்களில் மட்டும் ஐயாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு பார்வையாளர்களாக லட்சுமி சஹஸ்ரமாலா அடைந்துள்ளது. ஐம்பத்தி மூன்று இந்த ஒளிநாடாவை ஐம்பத்தி நான்கு கன்ட்ரிகளில் பார்த்துள்ளனர் என்பது மிகவும் பெருமைத்தக்க ஒரு விஷயமாகும். The special news for August is Lakshmi Sahasranamala on Varalakshmi days twenty-seven and twenty-eight, more than five thousand viewers seen in fifty-four countries for this. Thank you very much for supporting and encouraging for work more on devotional activities in this channel. Thank you very much. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.